ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிரீன் தமிழா. இன்னைக்கு நம்ம மூவி ரிவ்யூல அவளை பார்த்த நாள் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ரிவ்யூ பொறுத்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Avalai Paartha Naal two thousand twenty ஃபோர்ல யூடியூப்ல தமிழ் டப்பில் வெளிவந்த ஒரு ரொமான்டிக் மூவி. முஸ்தபா இந்த படத்துல டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஜோதிஷா, கிருஷ்ணபிரியா மற்றும் பல அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. கதையை பார்த்துடலாம். எப்பவும் போல ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிக்கிறாங்க. இப்போ ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு அந்த காலேஜ் ஃபுல்லாவும் பேசுறாங்க. சுகத்துல அப்படின்ட்டு எல்லா பக்கமும் பேசுறாங்க. இதனாலேயே ஹீரோ ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ தன்னுடைய லவ்வை ப்ரொபோஸ் பண்ண போகும்போது அதுக்கப்புறம் தான் தெரியும் ஹீரோயினுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்ட்டு. இப்போ இந்த சூழ்நிலை ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னோட பிரச்சனை ஏற்படுது, இறுதியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய ஒன்லைன். இப்போ இந்த படத்துடைய பாஸ்ட்னால ஹீரோ ஹீரோ ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரெண்டு பேருக்கு நடக்கிற அந்த ரொமான்டிக் சீன்ஸ்லாம் செமையா வந்திருக்கு. காலேஜில் நடக்கிற அந்த காமெடி கிளிக் ஆயிருக்கு. நான் படம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து அந்த காலேஜ் காமெடி, அந்த ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேர்த்த வச்சு சேர்த்து வச்சு பேசுறது, இவர் வந்து அப்படியே ப்ரொபோஸ் பண்ண அப்படின்ட்டு எல்லாம் அந்த கியூட்டான ஒரு எலிமெண்ட்ஸ்லாம் செமையா இருக்கு. இந்து முஸ்லீம் இவங்க ரெண்டு பேர்த்துக்குடைய அந்த லவ் போர்ஷன் வந்து அழகா அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணிருப்பாங்க. அந்த போர்ஷன் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்க்கும்போது ஒரு என்கேஜான ஒரு ஸ்கிரீன் பிளே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்துடைய மைனஸ்னாவே ஸ்கிரீன் பிளே தாங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சுத்தமாக செட் ஆகவே இல்லை. பிஜிஎம் என்னையா இது இப்படி போட்டு வச்சுக்கிறீங்க, ஒரு தெளிவான பிஜிஎம்மே இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அதே மாதிரி சினிமோட்டோகிராஃபிக் அதே மாதிரி தான், அந்த அளவுக்கு தெளிவாக இல்லை. டப்பிங் வாய்ஸ் வாய்ஸ் ஒரு பக்கம் போகுது, வீடியோ ஒரு பக்கம் போகுது, பார்க்கும்போது கிரன்ச்சா இருக்கு. டப்பிங் வந்து நீட்டாக கொடுக்கவே இல்லை. டப்பிங்கை கொஞ்சம் கரெக்டாக கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். கிளைமாக்ஸ் ஓரளவுக்கு இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவும் இன்னும் கொஞ்சம் கேரக்டர் ரைட்டிங்ல கொஞ்சம் மெனக்கிட்டு இருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு நல்லா காமெடியை கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் அம்போன்னு விட்டாங்கன்னு தான் தோணுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஸ்க்ரீன் பிளே வாய்ஸ் அந்த பிஜிஎம்லாம் இன்னும் பக்காவாக கொடுத்தனால செம்மையான ஒரு படமா வந்திருக்கும். மற்றபடி இந்த படத்தில் பெரிய மைனஸாக எதுவுமே இல்லை. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். அந்த படத்தில் நம்ம மைனஸ் எதுவுமே இல்லை. முதல் படம் இப்படி சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்கும். இந்த படம் ஒரு ஒன் டைம் வச்சிருந்தா நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே எஸ், இதே மாதிரி மற்ற ஒரு புதிய movie review சந்திப்போம். உங்களிடம் உங்கள் கவி பாரதி.